Pollachi, Peravur, Theni மற்றும் நாகர்கோயில் பகுதிகளில் தென்னை விவசாயம் அதிகம் நடக்கிறது. மதுரைக்கு தினமும் 150 முதல் 200 டன் தேங்காய் இறக்குமதி செய்யப்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பிரித்து அனுப்பப்படுகிறது. கடந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியின் போது ஒரு கிலோ தேங்காய் 30 ரூபாயிலிருந்து 60 ரூபாயாக உயர்ந்த விலை தற்போது 80 முதல் 90 என விற்கப்படுகிறது. சமையலில் பிரதானமாக பயன்படுத்தப்படும் தேங்காய் விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை உள்ளிட்ட பண்டிகை காலம் நெருங்குவதால் கிலோ 100 ரூபாய் வரை போகும் வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் கூறினர்.
கொரோனா லாக்டவுன் டயத்தில் எடைக்கு வந்துச்சு தேங்காய். எடைக்கு வந்ததுனால எல்லா கடைக்குமே பாதிப்பு. ஒரு கடையில் 5 ரூபா 10 ரூபா கூட விற்க முடியாது. எல்லா கடையிலையும் இந்த விலை தான் சொல்லி ஒரே மார்க்கெட்டாக போகுது. அப்போ லாபம் பெருசாக கிடைக்காது. அது ஒன்று ரெண்டு கிடைக்கிற லாபமே அந்த காய்க்கு வற்றி போகுதா, அந்த எடை குறைவுல போயிடுது. அதனால் ஒன்றும் எங்கள் வியாபாரம் பிரயோஜனம் கிடையாது. முந்தி 10,000 காய் விற்கிற இடத்துல இன்றைக்கி 5,000 காய் விற்கிறதே பெரிய பாடாக இருக்குது. தேங்காய் போன விநாயகர் சதுர்த்திக்கு 30 ரூபா 32 ரூபா தான் கிலோ இருந்துச்சு. இன்றைக்கி அது 65 ரூபா வந்துருச்சு, டபுள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 80 ரூபா வரைக்கும் போக சான்ஸ் இருக்குது. ஏன்னா நீ ஒன்று தேங்காய் பற்றாக்குறையான்னாராம். ஆனால் தேங்காய் தேவை அதிகரிக்குது. ஆயுத பூஜை வருது, விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, பொங்கல், ஐயப்ப சீசனு, பழனி சீசனு, தீபாவளி, பொங்கல், இது சிவராத்திரி, இது பூரா வரிசையாக வர்றதுனால தேங்காய் பற்றாக்குறையாகும் போது விலை கூடும். அந்த சிவராத்திரிக்கு பிறகு தான் விலை குறையும். 6 மாதம் விலை குறையும், 6 மாதம் கூடும். இருந்தாலுமே இந்த வட்டம் 30 ரூபா தேங்காய் வந்து 60 ரூபாய்க்கு போனது ஒரு 5 ரூபா கூட குறையல, 65 55 கூட வரல. அந்த ஸ்டெடியாக நின்றுச்சு. அந்த பழைய 30 ரூபாய்க்கு வரவே இல்லை.
மக்கள் வாங்குறது எப்படி இருக்கு?
மக்கள் வாங்குறது அத்தியாவசிய தேவைக்கு மட்டும்தான் வாங்குறாங்க, அனாவசியமாக வாங்குற மாட்டாங்க. முந்தி 50 காய் வாங்குறவங்க இன்றைக்கி 10 காய் 20 காய் வாங்குறாங்க, அளவாக வாங்கிக்கிறாங்க. தட்டுக்கு வைக்கிறோம்னா முந்தி 11 காய் இப்படி வாங்குவாங்க. இப்போ 3 காய் 5 காய் 2 காய் இப்படி வாங்குறாங்க. அதனால் தேவை அவங்களும் குறைச்சிக்கிட்டாங்க.
முதல்ல வந்து 50 ரூபாயா இருந்துச்சு. இப்போ வந்து 80 ரூபா 90 ரூபாயா இருக்குது. மொதல் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 10 20 காய் வாங்கினோம்னா இப்போ ஒரு 5 6 7 8 காய் தான் வாங்க முடியும். விலைவாசி கூட இருக்குல்ல, அதுதான்.
ஒரு கிலோ தேங்காய் 25 முதல் 30 வரை விற்கப்பட்டது. விளைச்சல் குறைவு, தேவை அதிகரிப்பு காரணமாக தேங்காய் விலை கிடுகிடுவென உயர்ந்து தற்போது 80 முதல் 90 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது.